நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். வேகமாக போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில வாழ்க்கையில் நாம் நினைத்தது நடக்க வேண்டும், நினைத்தபடி வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம் அனைவருக்குமே உண்டு. இந்த எண்ணம் மிகுந்த ஒரு நேர்மறை எண்ணமாக இருந்தாலும் கூட, ஒரு பாசிட்டிவ் தாட்டாக இருந்தாலும் கூட, இதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நம்மில் நிறைய பேர் வாழ்க்கையில் தொலைக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் தான். நமக்கே தெரியாமல் ஒரு நேரத்தில் சர்க்கரை நோய் ஏற்படும் போதும், இதய பாதிப்புகள் ஏற்படும் போதும், புற்றுநோய்கள் ஏற்படும் போதும் தான் ஐயோ இவ்வளவு தவறுகளை நான் செய்திருக்கிறேனா அப்படிங்கிற ஒரு எண்ண குமுறல் நமக்கு வருவதை பார்க்கிறோம். இந்த விஷயங்களை மாற்ற முதல்ல செல்ஃப் அனாலிசிஸ் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் அனைவரும் செய்ய வேண்டும். இந்த ஒரு வீடியோல உங்ககிட்ட நான் பத்து விஷயங்களை பற்றி பகிர்ந்து கொள்ள போறேன். நீங்க ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த பத்து விஷயங்களை நீங்கள் பார்த்து எழுதி ஒரு ஐந்து நிமிடம் நேரம் எடுத்து இந்த பத்துல குறைந்தது ஐந்தாவது நீங்க செய்றீங்கன்னா சக்கரை நோய் வருவதற்கும், இதய நோய் வருவதற்கும், பக்கவாத நோய் வருவதற்கும், புற்றுநோய் கூட வருவதற்கும் ஒரு வாய்ப்பு எனக்கு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை புரிந்து கொண்டு இந்த பத்து விஷயங்கள்ல நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய, மன நோயை உருவாக்கக்கூடிய, எல்லாமே இருந்தும் கூட மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை நமக்கு உருவாக்கக்கூடிய அந்த பத்து விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய முதல் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடற்பயிற்சியற்ற ஒரு வாழ்க்கை. ஒரு நாற்பது வருடத்திற்கு பின்னாடி நம்ம போனோம்னா அலுவலகம் போவர்களும் சரி, வீட்டிலிருந்து படிக்கக்கூடிய குழந்தைகளும், கல்லூரிக்கு போகக்கூடிய குழந்தைகளை கூட நூற்றில் தொண்ணூற்றி ஒன்பது பேர் குறைந்தது இரண்டிலிருந்து மூன்று கிலோமீட்டர் நடக்க வேண்டிய தேவை இருந்தது. இப்பெல்லாம் பக்கத்துல ஐந்தாவது பில்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு போகணும்னா கூட ரெண்டு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனத்தில் போகக்கூடிய கலாச்சார மாறுபாடு. உடற்பயிற்சி அப்படின்னாலே கிலோ என்ன விலைன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றமடைந்த சமூகமாக நாம் மாறினதுனால மிகப்பெரிய நோயை உருவாக்கி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ உடற்பயிற்சியின்மை மன அழுத்தத்திற்கும் மனநோய்க்குமான முதல் காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். இரண்டாவது காரணம் சூரிய ஒளியற்று நாம் இருப்பது. எத்தனை பேர் இன்னைக்கு டே லைட்ல இருக்கும். வீட்டுல கூட பாத்தீங்கன்னா அந்த கோடை ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல நம்ம வீட்டுல ஜன்னல் ஜன்னல்ல ஸ்கிரீன் போட்டு அதை இருக்க மூடி அந்த கோடைத்தன்மை உள்ளே வராமல் தடுப்பதில் ஆரம்பித்து நிறைய விஷயங்களை நம்ம தடுக்க ஆரம்பிக்கிறோம். நேச்சுரல் லைட்டோட எக்ஸ்போஷர் இல்லாம நம்மளால இருக்க முடியாது, நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்காது அப்படிங்கிற ஒரு புரிதலற்ற ஒரு சமூகமாக நம்ம இருப்போம். பாரம்பரிய மருத்துவத்துல சொல்லுவோம் உயிர் சத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவோம். இந்த உயிர் சத்துனா என்ன தெரியுமா? சாப்பிடுகின்ற உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவு சத்துக்களும், சுவாசிக்கின்ற மூச்சிலிருந்து கிடைக்கக்கூடிய பிராண சத்துக்களும், பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சத்துக்களும் ஒன்றாக இணைந்து உருவாகக்கூடிய சக்திக்கு பேர் தான் உயிர் சக்தியின் பேர். இந்த உயிர் சக்தி நம்ம உடம்புல எவ்வளவு சீராக இருக்கிறதோ அவ்வளவு ஆயுட்காலமும் அதே போல ஒரு நோயற்ற வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும். துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு நேரடியாக சூரிய ஒளியை கூட பார்க்காத ஒரு சூழல்ல நாம் இருக்கிறதுனால நமக்கு மிகப்பெரிய அளவுல இன்றைக்கு நோய்கள் ஏற்பட, மனநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் இன்றைக்கு நம்ம பார்ப்பது தியானத்திற்கான நேரத்தையோ தியானத்துடைய முக்கியத்துவத்தையோ உணர்ந்து கொள்ளாத ஒரு சமூகமாக நாம் இருக்கோம். இன்றைக்கு தியானம் அப்படிங்கிறது ஏதோ மெடிடேஷன் பண்ணா என்ன ஓட்டங்கள் அற்று நம்ம இருப்போம்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு.
தியானம் செய்யும் போது எண்ண ஓட்டங்கள் வழக்கத்தை விட நூறு மடங்கு நம் மனதிலும் மூளையிலும் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். எவ்வளவு சிரமமான ஒரு வாழ்க்கையில் இருந்தால் அந்த சிரமங்களை ஒரு நேர்மறை எண்ணங்களோடு எதிர் பண்ணக்கூடிய, அந்த நேர்மறை எண்ணத்தோடு அணுகி அந்த சிரமத்தை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு அழகான மனப்பான்மை நமக்கு உருவாவதற்கு தியானம் மிக மிக அவசியம். இன்றைக்கு யாரெல்லாம் தியானம் செய்கின்ற ஒரு வாழ்க்கையில் இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் அவர்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இல்லை, அந்த பிரச்சனைகளை வாய்ப்புகளாக மாற்றி எவ்வாறு பயன்படுத்த வேண்டும்ங்கிற ஒரு நேர்மறை எண்ணம் நமக்கு கிடைப்பதற்கு தியானம் மிகச்சிறந்த மருந்து. தியானத்தை தவிர்ப்பது, தியானம் செய்யாமல் இருப்பது இன்றைக்கு மன அழுத்தத்திற்கும் மன நோய்க்கும் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். நான்காவது, இன்றைக்கு செய்கின்ற வேலைகளை தள்ளி போடுகின்ற ஒரு மனப்பான்மை. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற ஒரு கல்ச்சர் வந்த பிறகு நம்மில் நிறைய பேரை நாம் பார்க்கும்போது செய்கின்ற வேலை இன்னைக்கு இந்த வேலையை செய்யணும்னா நாளைக்கு செய்யலாம், இல்ல அப்புறம் செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடுகின்ற ஒரு மனப்பான்மை திடீரென்று பத்து வேலைகளை ஒன்றாக செய்யக்கூடிய ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கும் போது அது மிகப்பெரிய அளவில் நமக்கு மாறுபாடுகளை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த செய்கின்ற வேலையை நன்று இன்றே செய்க, இன்று இன்னே செய்கன்னு சொல்கின்ற மாதிரி நம்முடைய கடமைகளாக இருக்கக்கூடிய வேலை, அது ஒரு டெலிபோன் பில் கட்டுறதாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு காய்கறி வாங்குறதா இருந்தாலும் சரி, நம்முடைய ஆரோக்கியத்திற்காக நாம் மருத்துவரை போய் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குவதானாலும் சரி, முறையாக நாம் செய்யும் போது நமக்கு மன அழுத்தம் வருவதற்கான வாய்ப்பே இல்லாமல் இருப்பதை பார்க்க முடியும். ஐந்தாவது, இன்றைக்கு தூக்கம் இல்லாமல் அவதிப்படுவது அல்லது தூக்கத்தை தவிர்ப்பது. இன்றைக்கு ஒரு மனிதன் இருபத்தி நான்கு மணி நேரத்துல குறைந்தது ஆறு மணி நேரம் அல்லது எட்டு மணி நேரம் தூங்கினால் தான் மூளைக்கான ஓய்வு கிடைத்து உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். யாரெல்லாம் இளம் வயதில் தூக்கமின்மையால் அவதிப்படுகிறார்களோ, யாருக்கெல்லாம் தூக்கமின்மை சார்ந்த சிரமங்கள் மிகுதியாக ஏற்பட்டுக் கொண்டே இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக வயதான காலத்தில் நரம்பு மண்டலம் சார்ந்த, மூளை செயல்பாடுகள் சார்ந்த, மூளை சுரக்கின்ற அமில குறைபாடுகள் சார்ந்த மிகப்பெரிய நோயினால் மாறுவார்கள் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குவது தூக்கமின்மை தான். இன்றைக்கெல்லாம் வேலை முடிந்து கட்டிலில் போய் படுத்து தூங்குகின்ற ஒரு நிலை மாற்றம் அடைந்து இன்றைக்கு எல்லாரும் கையில் மொபைல் வைத்துக் கொண்டு அந்த மொபைல்ல நிறைய விஷயங்களை பார்த்து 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 கண்ணே சொக்கி போய் தூங்குகின்ற ஒரு நிலை வரை வரை தூங்குவது கிடையாது இல்லையா? இதுவே ஒரு மிகப்பெரிய நோய். இது மிகப்பெரிய மன அழுத்தத்தை உருவாக்குவதை நாம் பார்க்கிறோம். ஆறு, இன்றைக்கு தனிமையில் இருப்பது. இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக கூட்டு குடும்பமற்ற ஒரு தனி குடும்பமாக நாம் வாழ்கின்ற ஒரு கலாச்சாரத்திற்கு மாறிய பிறகு மனதில் இருக்கக்கூடிய அழுத்தத்தையும் மனதில் இருக்கக்கூடிய ஒவ்வாமை சார்ந்த காரணிகளையும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழலாக நாம் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கும் போது இன்றைக்கு நேரடியாக முகம் பார்த்து பேசுகின்ற கலாச்சாரத்தை மறந்து போய் தொலைபேசியில் வீடியோ கால்ல மட்டும் பார்த்து பேசுகின்ற ஒரு நிலை இருக்கும் போது நிறைய பேருக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம், இன்னைக்கு தனிமையாக இருக்கிறோமோ, நாம் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளக்கூட ஆளற்று இருக்கிறோமோங்கிற ஒரு நிலை உருவாவதுதான் இன்றைக்கு மிக மோசமான நிகழ்வுகளில் ஒன்றாக இருக்கிறத பார்க்கிறோம். சோ இந்த நிகழ்வுக்கான காரணம் தனிமையில் இருப்பது, தனிமையில் இருக்க வேண்டிய சூழலில் இருப்பது. ஏழாவது, ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது. காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு மிகவும் முக்கியம் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தோடு சாப்பிடுகின்ற உணவில் என்னுடைய வயது, என்னுடைய வாதபித்த கப உடம்புக்கு ஏற்றாற்போல் என்ன சாப்பிட வேண்டும்ங்கிற ஒரு புரிதலற்று காலை உணவை சாப்பிடாமல் விடுவது, மதிய உணவு ரொம்ப கூடுதலா சாப்பிடுறது, இல்ல இரவு உணவை ரொம்ப பெரிய விருந்து போல் சாப்பிடுவதுங்கிற எண்ணங்கள் வரும்போது அவையும் நம் உடம்பை மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடைய செய்யறதை நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு உடலை பாதிப்பு அடைய செய்கின்ற மிகப்பெரிய ஒரு காரணிகளில் ஒன்று ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடாத போது ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டு நமக்கு மன அழுத்த நோய்கள் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். எட்டாவது, இன்றைக்கு நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய வெறுப்புகளை விருப்புகளை வெளிப்படுத்துவது போலவே மற்றவர்கள் நம்மீது ஏற்படுத்துகின்ற வெறுப்பு வெறுப்புகளை வெளிப்படுத்தும் போது அது நம் ஆதரவுக்குத்தான், நம் நன்மைக்கு தான் அப்படின்னு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் மைண்ட் செட் இன்றைக்கு மறைந்து போனது மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு கூட இன்றைக்கு ஒரு தாய் தந்தையர் கூப்பிட்டு அந்த குழந்தைகள் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டும் போது அந்த குழந்தைகளுக்கு அதனாலேயே எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கிறத பார்க்கும். இவற்றை இது போன்ற விஷயங்கள் நம்மிடமும் நடக்கும் போது நமக்கு மன அழுத்தத்திற்கான மன நோய்க்கான மிக முக்கிய காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வேலை பளு அல்லது நம்மால் செய்ய முடியாத அளவுக்கு வேலைகளை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது நிறைய பேர் இன்றைக்கு நான் பார்க்கிறேன். ஒரு நல்ல உத்தியோகத்துல நல்ல பொசிஷன்ல இருக்காங்க, பண நிமித்தமாகவோ அல்லது மற்ற விஷயங்களுக்காகவோ ஒரு வியாபாரத்தை துவக்குகிறேன் அப்படின்னு சொல்லி துவக்க ஆரம்பித்து வேலையிலும் கவனம் செலுத்த முடியாமல் வியாபாரத்திலும் கவனம் செலுத்த முடியாமல் இரண்டையுமே இழந்து அதனால் ஏற்படுகின்ற மன உளைச்சலை இன்றைக்கு நிறைய பேர் மனநோயாளிகளாக மாறி இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டு வந்து அந்த புரிதலுடைய அடிப்படையில நம்முடைய நேர கணக்கீடுகளை கொண்டு வந்து அந்த கணக்கீடுகளுடைய அடிப்படையில நல்ல மாற்றத்தை நம்மால் உருவாக்க முடியுமே ஆனால் அது உடலுக்கும் மனதுக்கும் எந்த விதமான தீங்கையும் ஏற்படுத்தாது. உழைப்பது தவறு கிடையாது, ஆனால் நாம் சக்தியை மீறி உழைப்பது, தேவையற்று ஒரு கணக்கீடு இல்லாமல் உழைப்பது இன்றைக்கு மன அழுத்தத்தை உருவாக்குறத முக்கியமா பார்க்கிறோம். அதாவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற நோய்களோ மனதில் ஏற்படுகின்ற நோய்களோ எதாக இருந்தாலும் அந்த நோயை பற்றிய புரிதலற்று அந்த நோயை வளர்த்து விடுவது அப்படிங்கிறது இன்றைக்கு மன அழுத்தத்திற்கான மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. இன்றைக்கு மன அழுத்தம் அப்படின்ற ஒரு காரணம் வருவதற்கு காரணம், முதல் நிலை என்னுடைய இயல்பான இயக்கத்தில் ஒரு மாற்றம் வருகிறது நான் உணர்ற நிலையிலேயோ, அல்லது மற்றவர்கள் என்னை கூப்பிட்டு நீங்க ரொம்ப கோவப்படுறீங்க, இல்ல நீங்க ஏன் முன்ன மாதிரி பேச மாட்டேங்கிறீங்க, எப்பவுமே உங்களை பார்க்க ரொம்ப டல்லா இருக்கீங்களே அப்படின்னு வார்த்தைகள் வரும்போது ஒருவேளை இது உடல் சார்ந்த மனம் சார்ந்த ஒரு நோயாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு புரிதல் கூட இதை அணுகுவதை விடுத்து, ஏன்னா நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒண்ணும் இல்லைங்கிற நம்மை நாமே சப்பை கட்டு கட்டுக்கொண்டு நோயை பெரியதாக மாற்றி முழுமையாக டிப்ரெஷனுக்குள்ள போகக்கூடியவர்கள் நிறைய பேரை நான் பார்க்கிறேன். செல்ஃப் அனாலிசிஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் சொன்ன பத்து ஃபேக்டர்ல நீங்க one two three four five பத்தையும் எழுதி கொஞ்சம் யோசிச்சு டிக் பண்ணுங்க. இதுல அஞ்சுக்கு மேல நீங்க ஏதாவது உங்களோட வாழ்க்கையில பண்றீங்கன்னா நிச்சயமாக மன அழுத்தமோ மனநோயோ உங்களை பீடித்திருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப உடனடியா என்ன செய்யணும்? உடனே ஒரு ஆயுர்வேத மருத்துவரை, சித்த மருத்துவரை சந்திக்கணும். அல்லது நம்முடைய Shree Varma ஆயுர்வேத மருத்துவமனையுடைய ஹெல்ப்லைனுக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா மருத்துவர்கள் உங்ககிட்ட பேசுவாங்க. முதல்ல நம்ம Health அசஸ்மெண்ட்னு ஒரு விஷயம் பண்ணுவோம். இந்த Health அசஸ்மெண்ட்டுடைய நோக்கம், இது நோயா இல்ல சத்து குறைபாடா வேறு ஏதேனும் ஒரு சிரமத்துடைய அறிகுறியான ஒரு அனாலிசிஸ் முதல்ல நம்ம பண்ணுவோம். இந்த அனாலிசிஸ் உடைய அடிப்படையில நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை என்ன சாப்பிடுங்கிற ஒரு விழிப்புணர்வு, உடல்ல இருக்கக்கூடிய வாத பித்த கபத்துடைய சீற்றத்தால் இருக்குன்னா அந்த சீற்றத்தை மாற்றுவதற்கான உடல் கழிவு நீக்கம்னு சொல்லக்கூடிய டீடாக்ஸ், இது கூட ஆரோக்கியத்திற்காக நாம் செய்ய வேண்டிய யோக பயிற்சிகள், சுவாச பயிற்சிகள், தியானம் சொல்லக்கூடிய ஹீலிங் மெடிடேஷன் சொல்லக்கூடிய ஆரோக்கியத்திற்காக நாம் செய்யக்கூடிய தியான பயிற்சிகள், அது கூட மிகச் சுலபமாக மானசா அப்படின்னு சொல்லக்கூடிய மாத்திரைகள்.
இந்த மானசா அப்படிங்கிறது மனதை ஒருநிலைப்படுத்தி மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ண ஓட்டங்களை குறைத்து மனதுடைய ஆரோக்கியத்திற்காக, எப்படி உடலுடைய ஆரோக்கியத்திற்காக நாம் சத்து மருந்துகள் சாப்பிடுகிறோமோ அதே போல மனதுடைய ஆரோக்கியத்திற்காக மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற மன நோய்க்கான மாத்திரை கிடையாது, மன ஆரோக்கியத்திற்கான ஒரு அழகான காயகல்ப மருந்து தான் இந்த மானசான்னு சொல்லக்கூடிய மாத்திரை. நல்ல ஆரோக்கியமான உணவு முறை என்ன வேணும், உடல் கழிவு நீக்கம் எவ்வாறு செய்ய வேண்டும், யோக பயிற்சிகள் தியான பயிற்சிகளுடைய முக்கியத்துவம், என்னுடைய உடலுக்கு வயதுக்கு வேலைக்கு ஏற்றாற்போல் நான் என்ன செய்ய வேண்டும்ங்கிற முயற்சி, அது கூட ஹீலிங் மெடிடேஷன் சொல்லக்கூடிய தியான பயிற்சிகள், கூட மானசான் சொல்லக்கூடிய அழகான காயகல்ப மருந்து. இந்த ஐந்து விஷயங்களையும் ஒருங்கிணைத்து ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளோடு இந்த மானசான்ற காயகல்ப மருந்துகளை தொடர்ந்து ஒரு ஆறு மண்டலங்கள் சாப்பிடுகின்ற அந்த ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு Health அசஸ்மெண்ட் நீங்க பண்ணுங்க, இந்த பத்து விஷயத்துல எது உங்களுக்கு இருக்கு இல்லைன்னு ஆறு மாசம் கழிச்சு மீண்டும் செஞ்சு பாருங்க. நிச்சயமா அந்த பத்துல நீங்க ஆறு இருந்தா கூட அது ரெண்டா குறைஞ்சிருக்கிறத பார்க்கலாம். இன்னொரு ஆறு மாசம் எல்லாமே மாறி இருந்து மனதளவில் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நம்மால் அடைய முடியும். மன அழுத்தத்திற்கான காரணிகள் என்னங்கிறத பார்த்தோம். மன அழுத்தத்தை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கான காரணிகள் என்னங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இன்றைக்கு வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நாம் செய்ய வேண்டிய, நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சிகள் என்னங்கிற ஒரு புரிதலோடு அந்த முயற்சிகளுக்கான முறையான வழிகாட்டுதல்களோடு நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு வாழ முடியுமேனால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda, தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.